பிரதமர் மோடியின் தியானம் குறித்த கீழ்த்தரமான விமர்சனங்கள் ஏற்புடையதல்ல என தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை சேத்துப்பட்டில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஆனா ஆச்சரியத்தக்க விதம் என்னென்றால், இதை ஒரு விமர்சனம் செய்து அவர் ஏதோ ஷூட்டிங் நடத்துறாரு என்று ஒரு மிக மோசமாக விமர்சனம் செய்து, ஒரு பிரதமர் எங்க போனாலும் அது ஊடக வெளிச்சம் இருக்கும். நீங்களே சொல்லுங்களேன், இப்ப எங்களை போன்ற உள்ளவங்களுக்கு நாங்க எங்க போறோம்னு நீங்க பின்னால வரும்பொழுது பிரதமர் வருகிறார் என்பது பிரதமர் எங்க இருந்தாலும் அங்க ஊடக வெளிச்சம் இருக்க தான் செய்யும். இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் முதலில் மறு எண்ணிக்கையை நான் பார்ப்பதை விட மக்களின் எண்ணத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் மறுபடியும் பிரதமராக வருகிறார் என்ற ஒரு அழுத்தமான நம்பிக்கை இங்கே பிரதிபலிப்பது முதலில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் கருத்து கணிப்புகளை மதித்தாலும் கூட இன்னும் அதிகமான இடங்கள் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கும் என்பதில் நான் இன்னும் அழுத்தமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். தமிழகத்திலும் தமிழகத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பது உண்மை. தமிழகத்தில் ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்க போகிறோம் என்பதும் உண்மை. இடங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்பதும் உண்மை. ஒரு திராவிட கட்சிகளின் கூட்டு கூட்டணி இல்லாமல் ஒரு அறுபத்தி ஏழிற்கு பின்பு ஏதாவது ஒரு திராவிட கட்சி சார்ந்திருந்தால் மட்டுமே பலம் பெற முடியும் என்ற ஒரு நிலையை மாற்றி பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனித்தன்மையோடு ஒரு இடங்களை நாங்கள் பெற இருக்கிறோம் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான்.